ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கேங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டுக்கோட்டையில் பிரசாந்தி நகர் பார்ட் 1ல் 2 பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த பிரசாந்தி நகர் வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் தான். இதில் 2 பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பிளாட் நம்பர் 239, 240 ரெண்டுமே வந்து ஒவ்வொரு கிரவுண்டுங்க. 2 கிரவுண்டு லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குனாக்கா, ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி தாண்டின உடனே லெஃப்ட்டுங்க, அது காட்ரம்பாக்கம் போகிற ரோடு. அந்த ரோட்டில் ரைட்டில் ஒரு ரோடு கட்டாகும், சுதந்திரமேடு போகிற ரோடு. அந்த ரோட்லேருந்து வெறும் 200 மீட்டர் தான் இந்த பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து அந்த ரோட்லேருந்து சுதந்திரமேடு போகிற ரோட்லேருந்து 200 மீட்டர் தாங்க நம்ம பிளாட்டு. சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து கரெக்ட் 2 கிலோமீட்டருங்க இந்த இடம். காட்ரம்பாக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து குன்றத்தூர் போகிற ரோடு காட்ரம்பாக்கம், அந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க நம்ம பிளாட்டு. ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரிலேருந்து 3 கிலோமீட்டருங்க. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே புதுசாக போட்டுருக்காங்க பாருங்கள், அந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் நம்ம பிளாட்டு. கோயம்பேட்டிலேருந்து நம்ம பிளாட்டு பார்த்தீங்கன்னாக்கா 30 கிலோமீட்டருங்க. நம்ம பிளாட்டு பார்த்தீங்கன்னாக்கா நார்த்து ஃபேஸிங்க. 2 கிரவுண்டும் நார்த்து ஃபேஸிங்கு, 30 அடி ரோடு மேலேயே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த நம்ம பிளாட்டை சுற்றிலும் இருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்டலம் இருக்குது, சுதந்திரமேடு இருக்குது, கருணாகரச்சேரி இருக்குது, மேவலூர் குப்பம் இருக்குது, காற்றம்பாக்கம் இருக்குது, பென்னலூர் இருக்குது. இதெல்லாமே நம்ம லேண்டை சுற்றி இருக்கிற ஊருங்க. நிறைய வீடுங்க பக்கத்தில் இருக்குது. கம்பெனி கூட கட்டலாங்க, நிறைய கம்பெனி இங்கே இருக்குது. ஓகேங்களா? கம்பெனி உடனே கட்டலாம். 30 அடி ரோட்லேயே இருக்குது. லாரியெல்லாம் போயிட்டு வரதுக்கு நல்லா வசதி இருக்குது. தாராளமாக இந்த இடத்த எடுத்து போடலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 1100 ரூவா சொல்கிறாங்க per square feet. DTCP approved லேண்டுங்க ஸ்ரீபெரும்புத்தூரில். ஓகேங்களா? 2 கிரவுண்டு 30 அடி ரோட்டில் இருக்குது, நார்த் ஃபேஸிங். இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 1100 ரூவா சொல்கிறாங்க பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. இது கரெக்டாக எங்கே இருக்குனாக்கா ஸ்ரீபெரும்புத்தூர் இருங்காட்டுக்கோட்டையில் காற்றம்பாக்கம் போகிற வழியில் சுமந்திரமேடு திரும்புகிற ரோட்டில், அந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக 200 மீட்டர் தாங்க இந்த நம்ம பிளாட்டு. ஓகேங்களா? இது வந்து பிரசாந்தி நகர். இது வந்து கம்பெனி கட்ட ஏற்ற இடங்க. தாராளமாக கம்பெனி கட்டலாம், குடோன் போடலாம், மற்ற எல்லா பர்பஸ்க்கும் எடுத்து போடலாம். இல்லை வாங்கி லேண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, வாங்கி போடுறீங்கனாலும் தாராளமாக வாங்கி போடலாங்க. இது வந்து 30 அடி ரோட்லேயே இருக்குது. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங். 2 கிரவுண்ட் இருக்குங்க. இது வந்து கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா சுதந்திரமேடு போகிற வழி இருங்காட்டுக்கோட்டை வில்லேஜ்லேயே வருதுங்க. இது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9840514152. நன்றி.